நமஸ்தே யதிவர தத்வவிதே நமோ நமஸ்தே. இத்துணை நேரம் கைங்கரியமே ஆத்மாவுக்கு புருஷார்த்தம் அப்படின்றத பார்த்தோம். எனவே ந கிஞ்சித்காரம் குர்வத சேஷத்துவம். தகப்பனாருக்கு பிள்ளை அடிமை, பா நான் உனக்கு அடிமை, நீ இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். பா தாகமா இருக்கு, ஒரு டம்ளர் தீர்த்து எடுத்துருவான்னா நீயே போய் எடுத்துக்கோ அப்படின்னா அந்த சேஷத்துவத்துல பிரயோஜனம் என்ன? அதைத்தான் இத்தனை நேரம் பார்த்தோம். இப்போ மணவாள மாமுனிகளுடைய அனுபவமா ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். கைங்கரியத்தை பத்தி விசதமா பார்த்தாச்சு. மாமுனிகள் விஷயமா ஒரு பாசுரத்தை சுவாபதேசமாக காட்டுகிறார் காஞ்சி சுவாமி. வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திரு வரங்கம் என்னால். இது பாசுரம். வண்டு இனம் முரலும் சோலை அப்படின்னா திருவரங்கத்தம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருவரங்கமாகிற சோலை, இது அர்த்தம். ஆனா இன்னொரு அர்த்தம், வண்டுன்னா என்னன்னு பார்க்கணும். சம்ஸ்கிருதத்துல வண்டுக்கு த்விரேபம் அப்படின்னு பேரு. இரண்டு ரகரம் வருகிறது. பிரமரா. அப்ப பிரமரா அப்படின்னா ரெண்டு ரகரம் வருது இல்லையா? அப்ப ரெண்டு ரகரம் வரத்துக்கு த்விரேபம் அப்படின்னு பேரு. அதே போல இன்னொரு த்விரேபம் எது தெரியுமா? வர வர, அதுவும் ரெண்டு த்விரே ரகரம் வருது. அப்ப வண்டினம் முரலும் சோலைனா வண்டுன்னா எம் மணவாள மாமுனிகள், இது ஒரு அர்த்தம். அதே போல ஆச்சாரியர்களை வண்டு தும்பி என்று ஆழ்வார் தூது விடுகிறார் அப்படின்னு காட்டப்படுகிறது. அப்ப வண்டு இனம் அப்படின்னு சொன்னால் மணவாள மாமுனிகள் தன்னுடைய அட்டதிக்கஜங்களான சிஷ்யர்களுடன் முரலும் சோலை, தன்னுடைய சிஷ்யர்களோடு நன்கு விசதவாக் சிகாமணிகளாக வார்த்தை பேசும்படியான சோலை வண்டினம் முரலும் சோலை. மயில் இனம் ஆளும் சோலை. மயில் என்ன பண்றது அப்படின்னு சொன்னால் அது தக்க காலம் வருகிற போது, இந்த மழையும் இல்லை வெயிலும் இல்லை, மழை வரா மாதிரி இருக்கிற சமயத்துல, மேகமூட்டமாக இருக்கிற சமயத்திலே தன்னுடைய தோகையை விரித்து ஆடுகிறது. அதுபோல மணவாள மாமுனிகள் தன்னுடைய கிரந்தங்களான உபதேசரத்தின மாலை என்ன, அதே போல அற்புதமாக இருக்கக்கூடிய திருவாய்மொழி நூத்தந்தாதி என்ன, அதே போல ரகசிய கிரந்த வியாக்கியானங்கள் என்ன, யதிராஜ விம்சதி என்ன, இப்படிப்பட்ட பற்பல கிரந்தங்களை பண்ணி மயில் இனம் அப்படி அப்படின்னு சொன்னால் ஆச்சாரியர்கள் தங்களுடைய கிரந்தங்களாலே, மணவாள மாமுனிகளும் அவரை சேர்ந்த ஆச்சாரியர்களும் தங்களுடைய கிரந்தங்களான தோகையை விரித்து ஆடும்படியான சோலை மயில் இனம் ஆளும் சோலை. கொண்டல் மீது அணவும் சோலை. கொண்டல்னு சொன்னா என்னது அப்படின்னா இந்த மேகம் இருக்கு பாருங்க, அது பேர் கொண்டல் அப்படின்னு பேரு. அப்ப கொண்டல் மீது அணவும் சோலைனா திருவரங்கத்திலே கொண்டல் மேகமாக இருக்கக்கூடியது என்ன மேகம்? குணம் திகழ் கொண்டல் அதே போல மணவாள மாமுனிகளான கொண்டலன்னா இந்த மேகங்கள் வருஷிக்கும்படியான சோலையாக இருக்கக்கூடியது திருவரங்கம். அப்ப கொண்டல் மீது அணவும் சோலை, குயில் இனம் கூவும் சோலைன்னு காட்டப்படுகிறது. குயிலுக்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னால், குயில் தக்க காலத்திலே பாடுகிற போது, அது வாய் திறந்து பாடுகிற போது பஞ்சமத்திலே பாடும். பிகூததி பஞ்சமஹா அப்படின்னு காட்டப்படுகிறது. அப்ப பஞ்சம ராகத்திலே பாடக்கூடியது பா அப்படின்னு சொல்றது. சஜ்ஜமம், ரிஷபம் இப்படின்னு காந்தாரம் இப்படின்னு இருக்கோ இல்லையோ, அதுல பஞ்சமத்துல பாடக்கூடியது குயில்னு காட்டப்படுகிறது. பஞ்சமம்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்? ராக ராகத்துல இருக்கிற பஞ்சமாமா, ஸ்வரத்தில் இருக்கிற பஞ்சமமா? இல்ல, நமக்கெல்லாம் பஞ்சமம் அப்படின்னு சொன்னால் கர்ம, ஞான, பக்தி, பிரபத்தி, இது நாளை தவிர்த்து ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்று அந்திமோபாய நிஷ்டர்களாக இருக்கக்கூடிய வரவரமுனியும் அவருடைய பிருத்தியர்களும் இருக்கக்கூடிய சோலையாக அமைந்திருக்கிறது. அதுதான் பஞ்சமம் என்னும்படியான குயில். அந்த ஆச்சாரியர்களான குயில்கள், அந்த குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை. அண்டர்கோன் அண்டர்கோன்னு சொன்னா யார் அப்படின்னு சொன்னால் ஒண்ணு பகவான்னு காட்டப்படுகிறது. ஆனால் அண்டத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார்னா மணவாள மாமுனிகள். ஏன்னா இந்த பூமியை தாங்கின்னு இருக்கிறதே ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல இரண்டு விபூதிகளையும் உமக்கு சொத்தாக தந்தோம் எம்பெருமானாருக்கு சொத்தாக கொடுத்தவன் தான் தன்னையே இவருக்கு சொத்தாக கொடுத்திருக்கிறான். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் என்னும்படியான தனியனையும் சொல்லி அவருடைய தீர்த்த திருவத்தியனத்தையும் கொண்டாடி தன்னுடைய சேஷபரியங்கத்தையே பரிசாக கொடுத்து அண்டர்கோனான அந்த எம்பெருமானே இவரை தனக்கு கோனாக ஏற்றிருப்பதனாலே, அவனுக்கும் கோனாக இருப்பதனாலே இவர் தான் அண்டர்கோன் அமரும் சோலை. அவர் எழுந்தருளி இருக்கும்படியான சோலை அணி திருவரங்கம். திருவரங்கத்தம் பெருமான் சயனித்திருக்கிறான், ஒருத்தன் நின்றிருக்கிறான். ஆனால் அங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர் யார்னா மணவாள மாமுனிகள் ஒருவரே. அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்னால் இது ஒரு அர்த்தம். மற்றொரு பாசுரத்திலே உபதேசரத்னமால பாசுரத்தினுடைய அர்த்தம் ரொம்ப அற்புதமாக நிர்வகிக்கிறார் காஞ்சி சுவாமி. தன்குருவின் தாளினைகள் தன்னில் அன்புன் இல்லாதார் அன்பு தன்பால் செய்தாலும் அம்புய்கோன் இன்பமிகு விண்ணாடு தானளிக்க வேண்டீரான் ஆதலால் நன்னார் அவர் திருநாடு. பாசுரம் இது எப்படி இருக்கு? ஆச்சாரியனிடத்துல பிரேமம் இல்லை என்னால் அவன் பகவான் அவர்களுக்கு மோட்சம் தரமாட்டான். என்ன பண்ணான் அப்படின்னால், எப்போ பிடித்து திருக்கச்சி நம்பிகள் காலத்திலேயே இதை சொல்லிட்டான். நீர் வீசினீர் யாம் பேசினோம், வேலை சரியா போயிடுது. இதே போல திருநாராயணபுரத்தம் பெருமான் ஒருத்தர் இடத்துல சொல்லியிருக்கான், நீர் நீர் வந்து பாடினீர் யாம் ஆடினோம் அப்படின்னு சொன்னா. இதே போல நம்ம செஞ்சா உமக்கு பிரதியுபகாரம் பண்ணிவிடுறேன் அப்படின்னு விஷயம். அப்ப கைங்கரியம் நம்ம பண்ணிட்டா மோட்சமானா கிடையவே கிடையாது. அந்த கைங்கரியமும் ஆச்சாரியனாலே அங்கீகரிக்கப்பட்டால வழிய பெருமாள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அதை ஏத்துக்கிறான்னா கைங்கரியத்தை திருப்பி கொடுக்கணுமே வழிய கூலி கொடுக்க கூடாது. பே நீர் வீசினதுக்கு பேசினது கூலி ஆயிடுத்து. அப்ப கூலி கொடுத்துட்டான்னா வேலையாயிடுத்துன்னு அர்த்தம். ஆனா கூலி கொடுக்காம ஏத்துக்கிறதுக்கு பேர் தான் கைங்கரியம். அப்போ இந்த கைங்கரியத்தை சித்தி பெற வேணும் என்னால் ஆச்சாரிய சம்பந்தம் வேண்டும். அப்படிப்பட்ட தன் குருவின் தாளினைகள் தன்னில் அன்பொன் இல்லாதார் அன்பு தன்பால் செய்தாலும் அம்புயிகோன். இந்த தன்ற இடத்துல நம்மளை சேர்த்துக்காது. அம்புயகோன் குருவின் தாளினைகள் தன்னில் அன்பொன் இல்லாதார். அம்புயகோன் யாரு? பகவான் ஸ்ரீரங்கநாதன். அவனுடைய குருவான மணவாள மாமுனிகள் திருவடிகளிலே அன்பு ஒன்று இல்லாதார் அன்பு தன்பால் செய்தாலும் அம்புயகோன். இவரை பைபாஸ் பண்ணிட்டு நேர போனீளானால் அவன் இன்பமிகு விண்ணாடு, இந்நாடு என்ன அந்நாடு என்ன, எந்த நாடும் தரமாட்டான். இன்பமிகு விண்ணாடு தானளிக்க வேண்டீரான் ஆதலால் நன்னார் அவர் திருநாடு. அதனால யாருக்குமே திருநாடு கிடைக்காது. இவர் சம்பந்தம் இல்லை என்னால் திருவரங்கத்தம்பெருமான் திருநாடு அளிக்க மாட்டான். இவனும் ஸ்ரீரங்கநாதன் தான். என்ன ஸ்தல புராணம்னா, இவர் போய் பரமசிவனார் இடத்துல மோட்சம் கேட்க மோட்சமிச்சேத்து ஜனார்தனாதுன்னு அந்த ரிஷியின் இடத்துல சொல்ல, அந்த ரிஷியானவர் உடனே திருவரங்கத்துக்கு போக முடியலையேன்னா நானே இங்க வந்து படுத்துட்டு இருக்கேன் சின்ன பிள்ளையா வந்து பாருன்னு விட்டார். அப்படின்னா திருவரங்கத்தம்பெருமான் தான் இங்க எழுந்துள்ளிருக்கான். அப்ப இங்க கிராஸ் பண்ணிட்டு போறச்சே இவரை சேவிச்சுட்டு போனா மட்டும்தான் அவனிடத்துல வேலை நடக்கும். இல்லைன்னா வேலை நடக்கவே நடக்காது. அதைத்தான் தன் குருவின் தாளினைகள்னா நம்மளோட குரு இல்ல, திருவரங்கத்தம்பெருமான் குருவான மணவாள மாமுனிகளினுடைய திருவடி வாரங்களிலே நமக்கு அன்பு வேண்டும்னு காட்டப்படுகிறது. அது இல்லை என்னால் திருநாடு கிடையாது, திருநாடு கிடையாதுன்னு காட்டப்படுகிறது. அதனால தான் மண்ணுயிர்கள் இங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமல போதுகளை உன்னி சிரத்தாலே தீண்டில் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன். அதை தீண்டினா மட்டும்தான் அமானவன் தீண்டலே நமக்கு, இல்லை என்னால் அமானவன் தீண்டல் கிடையாது. அதனால மணவாள மாமுனிகளுடைய ஏத்தம் அப்படிப்பட்டது. எம்பெருமானார் ஏத்தம் பெற்றவர் தான். ஆனா எம்பெருமானார் பின்புள்ள ஆச்சாரியர்கள் பரியந்தமாக இருக்கிற எல்லா அர்த்தங்களும் மணவாள மாமுனிகளிடத்திலே வந்து சங்கமிக்கிறது. எப்படி ஆறுகள் எல்லாம் கடலிலே சங்கமிக்கிறதோ அதுபோல ஆச்சாரியர்கள் எல்லோரும் இவர் ஒருத்தரிடத்துல இருந்துட்டார் இருக்கிறதுனால இவரை சேவிச்சா மற்ற எல்லா ஆச்சாரியர்களையும் சேவித்தார் போல ஆகிவிடுகிறது. அதனால தான் மணவாள மாமுனிகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஏத்தம், அப்படிப்பட்ட மாமுனிகளுடைய இந்த சன்னிவேசத்திலே அவருடைய திருவடி வாரத்திலே இது எல்லாத்தையும் கேட்டிருக்கிறோம். இந்த மாமுனிகள் எல்லோருக்கும் கைங்கரியத்தை மூலமும் மூலமும் கொடுக்க வேணும். குணகிருத்த தாஸ்யம் சொரூப பிரயுக்த தாஸ்யம்னு சொல்றோம். ஸ்ரீரங்கத்துக்கு போய் கைங்கரியம் பண்றேன், காஞ்சிபுரம் போய் கைங்கரியம் பண்றேன், திருமலைக்கு போய் கைங்கரியம் பண்றேன், அது குணகிருத்த தாஸ்யம். சிறுபுலியூர் வந்து கைங்கரியம் பண்றேன், அது ஸ்வரூப பிரயுக்த தாசியம். ஏன்னா அவன் அழகா இருக்கான், அங்க வசதி இருக்கு, அங்க ஏசி இருக்கு, அங்க எல்லாரும் இருக்கா, கைங்கரியம் பண்றேன், அது குணகிருத்த தாசியம். அந்த குணத்தை பார்த்து தாசியம் பண்றோம். இல்ல இருந்தாலும் இல்லைனாலும் இவனுக்கு கைங்கரியம் பண்றேன்னு வரான் பாருங்க, அதுதான் ஸ்வரூப பிரயுக்த தாசியம். அதைத்தான் இந்த ஸ்ரீராமன் சுவாமி இந்த சபையார் மூலமாக சுவாமி நியமனமாக இப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த சபையார் பார்த்திருப்பது இது எப்படி இருந்ததுன்னு ஒரு பிஃபோர் ஆஃப்டர் போட்டோ போட்டு, பிஃபோர் போட்டு ஆஃப்டர் போட்டோ போட்டு இங்க வச்சாதான் தெரியும் இது எவ்வளவு கட்டம் ஏற்பட்டிருக்குன்னு. அதையும் பண்ணணும்னு பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ர முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம்.
இந்த மீன் குஞ்சுக்கு நீந்த தெரியுமா? சொல்லித்தரணும். மீன்.